அன்பு நேயர்களே வணக்கம். எத்தனையோ ஆன்மீக சந்தேகங்கள் நமக்கு மனதிலே எழுந்து கொண்டே இருக்கும். அதற்கெல்லாம் ஒரு துல்லியமான விளக்கம் எப்படி தெரிந்து கொள்வது என்று நினைப்பீர்கள். அதை பலர் கேள்விகளாகவும் அவ்வப்பொழுது கேட்கிறார்கள். அதற்கான ஒரு அற்புதமான விளக்கத்தை நாம் தெரிந்து கொண்டால் நாம் அதை பின்பற்றுவதற்கும் மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்கும் அது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த பதிவு. முதல்ல நம்ம வீட்டில் தீபத்தை ஏற்றுகிறோம். கேள்வி இதுதான், தீபத்தை தீபத்தை ஏற்றி வைத்து தீபத்தின் பக்கத்திலே உட்காரக்கூடாது என்று சொல்கிறார்களே, அது ஏன்? ரொம்ப அருமையான கேள்வி. அதில் வேற ஒன்றும் பெரிய அளவில் ரீசன் ஒன்றும் கிடையாது. இப்போ தீபத்துக்கு பக்கத்தில் நம்ம இப்போ உட்கார்ந்தோம்னு வச்சுக்கிங்க, ரொம்ப க்ளோஸாக இருந்தோன்னா அதுக்கு மேலே சாயலாம். சாஞ்சோம்னா தீபம் வந்து கீழே விழுந்து நின்று போயிடும். இல்லாட்டி போனால் நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கும்போது நம்முடைய துணிமணி அந்த தீபத்தின் மீது படலாம். அப்படி படுகின்ற பொழுது அந்த இடத்துல ஒரு சின்ன விபத்து ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவதாக, நம்ம சும்மா பேச மாட்டோம், அப்படி கையை காலை ஆட்டி ஆட்டி பேசுவோம். பக்கத்திலேயே தீபம் இருந்தால் நம்ம கை கால் அது மேலே படும். அப்போ தீபம் கீழே விழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பேசும்பொழுது வாயிலிருந்து காற்று வருது, அப்புறம் மூச்சு விடுறோம். அது சாஞ்சி சாஞ்சி பேசும்போது அந்த தீபத்துக்கிட்ட மூச்சு விட்டோம்னு வச்சுக்கிங்க, அந்த தீபம் அணைந்து விடும். மங்களகரமான காரியத்தில் வந்து ஒரு தீபம் கீழே விழுவதோ சாய்வதோ இல்லாட்டி போனால் அணைந்து போவதோ அது வந்து ஒரு அபசகுணமாக கருதக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது பெரிய அளவில் நமக்கு தவறி போய் தீபம் நின்றுட்டா மறுபடியும் ஏற்றுக்கலாம்னு வச்சுக்கிட்டா கூட அது எல்லார் மனசும் ஒரே மாதிரியாக இருக்காது இல்லையா? நம்ம இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் தீபம் ரொம்ப க்ளோஸாக உட்காரக்கூடாது, கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். நீங்கள் மணவரையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தீபம் பக்கத்தில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இவங்க பாட்டுக்கும் போவாங்க, வருவாங்க, தள்ளியும் விடுவாங்க. இவைகளெல்லாம் நம்ம தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லுகின்றார்களே தவிர தீபத்தின் பக்கத்தில் உட்காரக்கூடாது என்பது வேறு ஒரு காரணங்களுக்காக அல்ல. அதனால் அதே மாதிரி நம்ம ஒரு மகாலட்சுமி தீபம் ஏற்றுனா அதிலிருந்தே நம்ம அடுத்த தீபத்தை எல்லாம் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் சாஸ்திரபூர்வமான விஷயம். ஒரு கற்பூரம் ஏற்றணும்னா மகாலட்சுமிக்கான தீபத்தில் மகாலட்சுமி அங்கே இருப்பதாக, ஆவாகனமாகி இருப்பதாக ஒரு ஐதீகம். வேற ஒரு விளக்கு வேணா வச்சுக்கலாம். முதல்ல ஏற்றின அந்த மகாலட்சுமி காமாட்சி அம்மன் விளக்கு, இந்த மாதிரி விளக்கெல்லாம் இருக்குது இல்லையா, அங்கேருந்து தீபத்தை எடுப்பது என்பது சரியான விஷயம் கிடையாது. அதே மாதிரி வாயால் ஊதி அணைப்பது, இவைகளெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயம். தீபத்தை குளிர வைப்பது என்று தான் சொல்வார்கள். அந்த திரியை அந்த எண்ணெயில் இழுத்து விடணும், இல்லாட்டி ஒரு புஷ்பத்தினாலே அதை நம்ம வந்து குளிர வைக்கணும். குளிர வைத்தல், தீபத்தை அணைத்தல்ங்கிற வார்த்தையே கிடையாது. ஆனால் இன்றைக்கி பிறந்த நாள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா ஏற்றி வைத்த விளக்கையே நம்ம என்ன பண்ணுறோம், அணைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இவைகளெல்லாம் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லாத விஷயங்கள். அதனால் நம்ம சரியான விஷயங்களை நம்ம பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இதற்கான ஒரு பதில். இப்போ அடுத்த கேள்வி, அசுரர்கள் தேவர்கள் என்றெல்லாம் நிஜமாகவே இருக்கிறார்களா? இது ஒரு அருமையான கேள்வி. என்ன கேட்டால் இருக்கிறாங்கன்னு தான் சொல்வேன். ஆனால் யார் அசுரர், யார் தேவர்கள்? ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அசுரர்கள் தேவர்கள் என்பதெல்லாம் நம்ம சாதாரண மக்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க. அதுவும் இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறோம் பாருங்க. ஒரே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில அசுரர்கள் இருப்பார்கள், தேவர்களும் இருப்பார்கள். காலையில் அசுரனாக இருக்கிறவன் சாயங்காலம் தேவனாக மாறிடுவான். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இப்போது ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவி பண்ணுறார். ரொம்ப இக்கட்டான நேரம், கடன் கேட்குறாரு வச்சுக்கிங்க. ரொம்ப ஒரு மருத்துவ செலவுக்கு கடன் கேட்குறார், மருந்து வாங்கணும்னு கேட்குறார். உடனே டக்குன்னுட்டு ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா எடுத்து மருந்து வாங்கிக்கோன்னு சொல்கிறார். அந்த மருந்து வாங்கி கொடுத்த உடனே அந்த நோய் குணமாகி விடுகிறது. இல்லை அந்த நேரத்தில் அது மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அப்போ என்ன சொல்வோம்? கடவுள் போல் வந்து உதவுனார், தேவன் போல் வந்து உதவுனார்னு சொல்வோம் இல்லையா? அதே மனிதன் மூர்க்கமாக ஒரு ஆளை திட்டுறான், இல்லாட்டி போனால் அடிச்சுடுறான். என்னையா இவன் அசுரப்பைய மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ தேவர்கள் அசுரர்கள் என்பதெல்லாம் குணங்களின் அடிப்படையில் சொல்லப்படுவது, ஒன்றும் கிடையாது. இப்போ பிரகலாதன் யார்? அசுரன். பிரகலாதன் அசுரன் இல்லையா? ஹிரண்யாசுரனுடைய பையன். ஆனால் மரபில் என்ன சொல்கிறோம்? அவர் ஆழ்வார்னு சொல்கிறோம், பிரகலாத ஆழ்வார் அப்படின்னுட்டு சொல்கிறோம். அதே மாதிரி காகாசுரன்ட்டு ஒருத்தவன் இருந்தான். அவன் அசுரனான அசுரன் கிடையாது. அவன் அவன் ராமனும் சீதையும் காட்டிலே இருக்கும் பொழுது அந்த ஒரு காக்கை வெடிவெடுத்து சீதை மீது ஆசைப்பட்டு சீதையினுடைய அங்கங்களின் மீது கொண்டு போய் உட்கார்றான் இல்லையா? அப்புறம் ராமன் வந்து பாணம் போட்டு அவனுடைய ஒரு கண்ணை இல்லாமல் பண்ணுறான். இதை பெரியாழ்வார் பாசுரத்தில் இருக்குது. மூவுலகம் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்றழைக்க அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் போர் அடையாளம்னுட்டு பெரியாழ்வார் திருமொழியில் வருது. அப்போ அவன் யார் அப்படின்னு சொன்னால் ஜெயந்தன்னுட்டு அவனுக்கு பேர். இந்திரனுடைய மகன்.
தேவன் இந்திரன். அப்போ தேவனாகிய இந்திரனுடைய மகன் இந்த இடத்துல அசுரனாக மாறினான். அசுரனாகிய இரண்யனுடைய மகன் பிரகலாத ஆழ்வானாக மாறினான். அப்போ அசுரர்கள் தேவர்கள் என்பதெல்லாம் நம்மிடத்திலே தான் இருக்கிறார்கள். நல்ல குணம் விஞ்சி இருந்தால் அவனை தேவனாகவும், தவறான குணங்கள் இருந்தால் அவனை அசுரனாகவும் சொல்வதென்பது மரபு. அதனால் அசுரர்களோ தேவர்களோ இல்லைன்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி மகாபாரத கேரக்டர்லாம் இருக்கா அப்படின்னுட்டு ஒரு நண்பர் ஒரு நாள் கேட்டார். நான் அவர் இடத்துல சொன்னேன், ஏன் இல்லை பாருங்கள், நீங்கள் சகுனி இல்லையா? இல்லை சொத்தை ஆசைப்படக்கூடிய திருதராஷ்டிர துரியோதனாதியர்கள் இல்லையா? எல்லாமே இருக்கிறான். பெண்ணுக்கு ஆசைப்பட்ட கீசகன் இல்லையா? எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால் நம்ம மக்களிடத்திலே அந்த குணங்களின் அடிப்படையில் தான் நம்ம சொல்ல வேண்டுமே தவிர, இது ஏதோ ஒரு காலத்தில் வாழ்ந்தவர்கள் என்று நம்ம சொல்வது சரியாக இருக்காது.